ஒரு கிலோ நாட்டு மீன் நல்லா தேய்ச்சி அலசி கழுவிட்டு வந்தாச்சு. இப்போ வந்துட்டு என்ன பண்ணலாம், இந்த வறுக்கிற துண்டை எடுத்துக்கலாம் தனியாக. நாட்டு மீன் வந்து வறுத்தா செமையாக இருக்கும். கொஞ்சம் மட்டும் குழம்புக்கு வச்சுட்டு பாக்கியெல்லாம் வறுத்துப்போம். மூணு வால், மூணு துண்டு, மூணு மண்டை, இது போதும் குழம்புக்கு. ம் வறுக்கிறதுக்கு இந்த இருக்குது. இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள், கொட்ட மாட்டேங்குது, போட்டாச்சு. இப்போ கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நான் மிளகாத்தூள் மஞ்சத்தூள்லாம் வந்துட்டு சும்மா கவர்லேருந்து கொட்டுறேன். ஏன்னா எனக்கு வந்துட்டு எவ்வளோ அளவு போட்டால் எவ்வளோ உரைக்கும், எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்கிறது தெரியும். நீங்கள் ஸ்பூனால் அளந்து போட்டுங்க. இப்போ இந்த மீனுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதையும் சேர்த்து ஒன்றா பிசைஞ்சு வச்சுப்போம். மீனோட இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த நாட்டு மீன் வந்து உடையாது. உங்களுக்கு ஐஸில் வச்ச மீனாக இருந்தால் தான் ஃபஸ்ட்டு மசாலாவை நல்லா பெரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் அதில் மீனை வச்சு மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா நாட்டு மீன் வந்து பாருங்க நல்லா ரஃப்பாக இருக்குது. அதனால் என்னத்தை கலர்னாலும் இது உடையாது. இது பண்ணிட்டேன், மிக்ஸ் பண்ணிட்டேங்க. இதுக்கு தண்ணியே தேவை கிடையாது. பாருங்கள், இந்த மீனில் இருந்த ஈரத்துலேயே இது நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். பார்த்தீங்களா? தண்ணியே நம்ம ஊற்ற வேணாம், அப்படியே இருக்கட்டும். இது எப்படியும் ஒரு அரை மணி நேரம் இந்த மசாலாலாம் இந்த மீனுக்குள்ளே இறங்குறது வரையும் வச்சுப்போம். அடுப்பில் ஒரு வாணலையை வச்சு எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒவ்வொரு துண்டாக நம்ம எடுத்து அந்த எண்ணெயில் போட்டுக்கணும். இப்போ ஒரு பக்கம் நல்லா வேகட்டும். ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் மறுபக்கமும் நல்லா திருப்பி அந்த எண்ணெயிலே போட்டுக்கலாம். ஒன்று ஒன்றா மெதுவாக திருப்பணும். ஏன்னா நாட்டு மீன் வந்து எண்ணெயில் போட்டதுக்கப்புறம் தான் உடையும். கடல் மீன் வந்து உடையாது, நாட்டு மீன் நல்லா உடையும். நல்லா மெதுவாக திருப்பி போட்டுக்கலாம். அதுக்கு மேலே கொஞ்சமாக கருவேப்பிலை தூவி மீன் பாருங்கள் நல்லா மொறு மொறுன்னு வெந்துருச்சுங்க.
திரும்பவும் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு வேக வச்சாச்சு. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என்னோடய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களுடைய ஆதரவு எனக்கு ரொம்ப தேவை. வயிறுகள் நிறையட்டும், மனங்கள் வளர்த்தட்டும். நன்றி.